Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடகு வைத்த தங்க நகை மீட்க சூப்பரான சேமிப்பு ஐடியா அப்படின்ற டாப்பிக்கில் என்னோட பர்சனலான விஷயத்த உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நான் வந்து இருக்கிற கடனை அட் ப்ரெசண்ட்டில் எவ்வளோ கடன் இருக்குது, அந்த கடனை வந்து நான் எப்படி வந்து அடைக்க போகிறேன் அப்படின்றத பற்றி தான் நான் டீட்டெயிலாக வந்து நான் சொல்ல போகிறேன். சரிங்களா? ஹஸ்பண்டோட சேலரி வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப கம்மியாகவும் எடுக்கல, ரொம்ப அதிகமாகவும் எடுக்கல. ஸோ இது வந்து ஹஸ்பண்ட் சேலரின்றது என்னோட ஹஸ்பண்ட் சேலரி இல்லை. முக்கியமாக வந்து மினிமம் சேலரியில் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து எப்படி சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த சேமிப்பில் வந்து நம்ம கடனை வந்து எப்படி அடைக்க போகிறோம் அப்படின்றத சொல்ல போகிறேன். ஸோ எப்போவுமே வந்து நம்ம 30,000 ரூபாய் வருமானம் அப்படின்னு இருந்தால் 15,000 ரூபாய் தான் செலவு பண்ணணும். நம்ம சாப்பிட்றதுக்கு, வெளியே போகிறதுக்கு, எல்லா விஷயத்துக்குமே வந்து 15,000 ரூபாய் தான் வந்து செலவு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதி 50% வந்து நம்ம செலவு பண்ணணும், அடுத்த 50% வந்து சேமிக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னோட கான்செப்ட்டு. 50-50 கான்செப்டுன்னு வச்சுக்கலாமே. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 10K 10,000 ரூபாய் பேலன்ஸ் 15,000 ரூபாவை வந்து நம்ம சேமிப்பு பண்ண போகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய், 2,500 ரூபாய், 2,500 ரூபாய் பிரிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக தான், சரிங்களா? நீங்கள் வந்து எப்படி வேணால் டிவைட் பண்ணிக்கலாம், உங்களோட சேவிங்ஸ் இருக்கணும் அப்படின்றத பட்சத்தில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் சேவிங், சரிங்களா? இது ரொம்ப வந்து முக்கியமான சேவிங் வந்து இது பெரிய சேவிங்னு வந்து வச்சுக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டாக இருக்கலாம், சிட்டாக இருக்கலாம், ஹவுஸ் இஎம்ஐயாக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம், சரிங்களா? அது வந்து நீங்கள் 10,000 ரூபான்னு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஹவுஸ் இஎம்ஐயாக இருந்தால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு 2,000 ரூபாய் அமௌண்ட் கூட நம்ம இங்கே ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? வட்டி வந்து அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம், உங்களோட இஷ்டம் தான். ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் வந்து போட்டிருக்கேன். அடுத்தப்புறம் வந்து நம்ம ஏற்கனவே கடனில் தான் ஹவுஸ் இஎம்ஐ இருக்கும்போது நம்ம சேமிப்பு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணணுங்க. சேமிப்பு எனக்கு கூட ஒரு யோசனையாக இருக்கும். ஸோ இந்த சேமிப்பை தூக்கி நம்ம வந்து இந்த கோல்டு ஹவுஸ் இஎம்ஐலே போட்டுடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா தோணும். பட் வந்து வேண்டாம், சரிங்களா? எல்லாமே ஒரே இடத்துல போய் சேர்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி பட்சத்தில் நம்ம கொஞ்சமான அமௌண்ட் வந்து நம்ம சேமிப்புக்கு வந்து வச்சுக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா காயின் வாங்கலாம், இல்லைனா வந்து மணியை வந்து வேற எதுனா வந்து இன்வெஸ்ட் பண்ணி மணி ரொட்டேஷன் பண்ணலாம். இப்போ வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது நம்மளுக்கு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது.
அதுக்கப்புறமா வந்து சிப்பு இருக்குது. அதுக்கப்புறமா வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குதோ, ஆர்டி இருக்குது, உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த சேமிப்பை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது வந்து ரொட்டேஷனில் இருக்கிற சேமிப்பு அப்படின்றத வந்து நீங்கள் சொல்லிக்கலாம். இது வந்து ஸ்டாண்டர்டாக இருக்க போகுது, ஸ்டாண்டர்ட் சேமிப்பாக இருக்கும், சரிங்களா? இது வந்து நம்ம நினைக்கிறப்ப எப்போ வேணால் எடுத்துக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சேவ் பண்ணிகிட்டே வாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ வேணால் அது ஏறும்போது இறங்கும்போது நம்ம டிரான்சாக்ஷன் வந்து நம்ம மொபைல்லே வந்து கூட நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் வந்து நிறைய இருக்குது. இந்த டைமுக்கு தான் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்றத வந்து கிடையாது. லாக் பண்ணுற மாதிரி எதுவும் இல்லை. நீங்கள் வந்து ஏறுறப்ப வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா, கம்மியாக இருக்கப்ப நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஏறுறப்ப நம்மளுக்கு விட்ரா பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதான் வந்து குட் ஐடியா. எனக்கு வந்து என்னோட பிளான் என்ன அப்படின்றத உங்கள் கூட வந்து நான் இன்னைக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக அட் ப்ரெசண்ட்டில் வந்து 20 lakhs வந்து அட் ப்ரெசண்ட்டில் எனக்கு 20 lakhs வந்து லோன் இருக்குது, ஜுவல் லோன் வந்து இருக்குது. ஸோ அதை தான் வந்து நான் வந்து எப்படி வந்து மீட்க போகிறேன் அப்படின்றத உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங் டேர்மாக தான் இருக்க போகுது. 2 to 3 years, 3 to 4 years அந்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பேங்க்கோட ஆப்பை வந்து நான் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன், சரிங்களா? இன்டர்நெட் பேங்கிங்காக டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். என்னோட ஆப்பில் அவங்கக்கிட்ட விசாரித்து அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு பண்ணிக்கிட்டேன். ஸோ நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் எனக்கு கொடுக்குற பைசாவில் அது வந்து நான் வந்து மினிமம் ஒரு 500 வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். ஸோ மந்த்லி ஒரு டார்கெட்டை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து நான் வந்து இதுக்கு ஆன்லைன் மூலமாகவே டக்குன்னு எனக்கு ஒரு கிரெடிட் வந்த உடனே நான் வந்து ஜுவல் லோனுக்கு வந்து டெபிட் வந்து கொடுக்குற மாதிரி யோசிச்சு வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன் இப்போ அட் ப்ரெசென்ட்டில். அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு கூட வட்டி வந்து கம்மியாக இருக்கும். நம்மளுக்கு வீட்டில் ஒரு சில வேலைகள் இருக்கும். ஸோ அதனால நம்ம டேரெக்டாக போய் வந்து கட்ட முடியாத நிலைமை இருக்கும்பொழுது நம்ம ஈஸியாக வீட்டிலே வந்து நம்ம இன்டர்நெட் பேங்கிங் பண்ணிட்டோம்னா ஒரு 100 ரூபாய் இருந்தால் கூட நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஏன் சிஸ்டர் நீங்கள் வந்து 20 லட்ச ரூபாய் எங்கே இருக்குது, 500 ரூபாய் நீங்கள் கட்டுறேன்னு சொல்கிறீங்களே, அதில் எப்படி அடைப்பீங்க அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை அப்படின்ற நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் வந்து சொல்லிக்கிறேன். So small drops make an ocean. இது வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு ரூபான்னா கூட நம்மளோட பைசா வந்து 10 ஒரு ரூபா சேர்ந்தாதான் 10 ரூபா, சரிங்களா? அதனால சிறு துளி தான் பெரும் வெள்ளம். அதனால நான் வந்து 500 ரூபாய் மினிமம் ஒரு 100 ரூபாய் கிடைச்சா கூட நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலான்ற மைண்ட் செட்டில் தான் இருக்கேன். மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 2K. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து 20 லட்ச ரூபாய் வந்து கடன் இருக்குது. என்னோட அக்கௌண்ட்டில் வந்து 10,62,000 ரூபாய் இப்போ வந்து கடன் இருக்குது. இன்னொரு அக்கௌண்ட்டில், ஹஸ்பண்டோட அக்கௌண்ட்டில் வந்து 10 லட்ச ரூபாய் கிட்ட கடன் இருக்குது. இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன், இந்த இயர் பிளான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரவுண்ட் ஆஃப் தான் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 10L வந்து இந்த வருஷத்துக்குள்ளே எப்படின்னா வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணிடணும் அப்படின்ற கான்செப்டை வந்து மைண்டில் வச்சுருக்கேன். ரவுண்ட் ஆஃப் பண்ணும்போது நம்மளுக்கு 62,000 ரூபாய் வந்து டிடெக்ட் ஆகும், சரிங்களா? இது வந்து எனக்கு 9,000 ரூபாய் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து பே பண்ணுறேன். சப்போஸ் வந்து ஒரு மாதத்துக்கு அட்லீஸ்ட் நான் 2,000 ரூபாய் கட்டும்பொழுது எனக்கு வந்து இன்ட்ரெஸ்டில் ஒரு 100 ரூபாய் வச்சும் கம்மியாகும். ஸோ அந்த 100 ரூபாவையும் வந்து நான் இதுக்கு தான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். இப்படி தான் வந்து நான் வந்து ரொட்டேஷன் பண்ண போகிறேன். ஸோ because வந்து என் கையிலேயே வந்து இன்டர்நெட் பேங்கிங் இருக்குது. ஸோ சூப்பரான ஐடியாங்க. இன்டர்நெட் பேங்கிங் எல்லாருமே வந்து வச்சுக்கோங்க. நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ நம்மளுக்கு வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட் இருந்தால் கூட நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். வட்டிக்கு வட்டி போடுறதுனால நாங்கள் வந்து அந்தந்த மாதமே வந்து 9,000 ரூபாய் வந்து டெபிட் ஆகிடுது என் அக்கௌண்ட்டில் இருந்து. ஸோ அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஒரு நல்ல விஷயம் பண்ணும்பொழுது அது ஒன்றும் நம்மளுக்கு சொல்கிறதுக்கு இல்லை.